சிதம்பரத்தின் நம்பர் 1 டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மணி மேக்ஸ் மெனி திங்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, கடனை அடைப்பதற்கான எளிய வழி. சரி, கடன் இது எதனால் ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு வருமானம் குறைவாக இருக்கும்போதும் செலவுகள் அதிகமாகும் போதும் நடுவில் ஏற்படுற இந்த இடைவெளியை சமப்படுத்துறதுக்கு நாம் கடனை வாங்குகிறோம். இந்த கடனை நம்ம வட்டிக்கு தான் கண்டிப்பாக வாங்குவோம். அந்த வட்டியாலேயே நமக்கு இந்த கடனை அடைக்கிறது ரொம்ப கடினமாக போயிருக்கும். இந்த கடனை எப்படி அடைக்கிறது? ஒரே ஒரு வழி, ஒன்று வருமானம் உயரணும், அப்புறம் செலவு குறையணும். அதாவது இது ரெண்டும் தலைகீழாக மாறணும். வருமானம் அதிகமாகணும், செலவு குறையணும். வருமானத்தை எப்படி அதிகமாக்குறது? அது உங்களோட ஸ்கில்ஸை வளர்த்துக்கிறது மூலமாக இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மூலமாக உங்களால் வருமானத்தை அதிகமாக்க முடியும். இதை பற்றிலாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். செலவை குறைக்கிறது எப்படி அப்படின்றத பற்றி பார்க்குறதுக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்படின்னா, இதுக்கு முன்னாடி இதே மாதிரியே யாராச்சும் செஞ்சுருக்காங்களா, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறது மூலமாக நமக்கு இது ஈஸியாக வந்துடும். அப்படி யாராச்சும் இருக்காங்களான்னு கேட்டால் அவங்க எழுதின புக்ஸ் இருக்குது. Book number 1, richest man in Babylon. Book number 2, psychology of money. Book number 3, rich dad poor dad. இந்த 3 புக்கும் உங்களுக்கு செலவு பண்ணுறதை பற்றிய ஒரு பார்வையை மாற்றி கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த 3 புக்கை படிக்கிறதுக்கான சம்மரி நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் சேர்க்குறேன், மேலே ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கடனை அடைக்கிறதுக்கான எளிமையான முறையை பற்றி பார்ப்போம். ரூல் நம்பர் 1, உங்களோட செலவை கண்காணிக்கணும். ரூல் நம்பர் 2, வருமானத்தை அதிகமாக்கணும். ரூல் நம்பர் 3, மெத்தட். இது என்ன மெத்தட்? செலவை கண்காணிக்கணும். அது எப்படி கண்காணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய ஆப் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் டெய்லி ஒரு பேப்பரில் எழுதி வைக்கலாம். நமக்கு இன்னைய டேட்டு போட்டு இந்த டேட்டில் இந்த டேயில் நமக்கு என்ன வருமானம் வந்துச்சு ஒரு பக்கம், என்ன செலவாச்சு அது ஒரு பக்கம், இப்படி எழுதி வச்சுக்கிட்டு ஒரு மாதம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டு அதை சம்மரி பண்ணி பார்க்கலாம். எங்கே அதிகமாக செலவு பண்ணியிருக்கோம், எதுக்காக அதிகமாக செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அடுத்தது இன்கம். இன்கம் அதிகமாக்கணும் அப்படின்னா அதுக்கு ஸ்கில்ஸு, அப்புறம் இன்க்ரிமெண்ட் நம்ம கிடைக்கும், அப்புறம் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ இதை பற்றிலாம் நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ நம்ம மெத்தட் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் 2 மெத்தட் ரொம்ப எளிமையாக அதே நேரத்தில் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. நான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்கிறேன். முதல் மெத்தடு பேர் snowball. ரெண்டாவது மெத்தடோட பேர் அவலாஞ்சி. சரி, இந்த முதல் மெத்தட் என்ன, ரெண்டாவது மெத்தட் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ முதல்ல snowball method அப்படின்றது என்னென்னா, snowball அப்படின்னா ஒரு பனிப்பந்து. இந்த பனிப்பந்து ஒரு மலையிலேருந்து உருட்டிக்கிட்டு வருதுன்னு நம்ம வச்சுப்போம். இப்படி வரும்போது ஆரம்பத்தில் சின்னதாக இருக்கிறது கீழே இறங்க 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 சுற்றி இருக்கிறதெல்லாம் சேர்ந்து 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 ஒரு பெரிய பந்தாக கீழே வரும். இந்த மெத்தடுக்கு பேர் தான் snowball. அடுத்தது அவலாஞ்சி. அவலாஞ்சி அப்படின்னா சரியறது, அப்படியே சரியும். ஒரு பெரிய மலை மேலேருந்து பனி அப்படியே சரிஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி, அதாவது பெருசிலிருந்து சின்னதுக்கு வர்றது. இது எப்படி சார் நான் வந்து லோன் அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அது உங்களுக்கு புரியும். முதல்ல debt snowball, அதாவது snowball method படி எப்படி இதை அடைக்கலான்றதை பார்க்கலாம். இது dave Ramsey அப்படின்ற சயின்டிஸ்டால் பாப்புலரைஸ் பண்ணப்பட்ட ஒரு மெத்தடு. இது ஈஸியாக கடனை குறைக்கிறதுக்கான ஒரு வழி. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல சின்ன சின்ன கடன்லாம் அடைக்கணும். அதுக்கப்புறமேட்டு பெரிய பெரிய கடனை அடைக்கலாம். எதுக்கு சின்ன சின்ன கடனை போய் முதல்ல அடைக்கணும் அப்படின்னா, அதுக்கான பாசிட்டிவும் நெகட்டிவும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது எப்படி ஒர்க் ஆகுதுன்றதையும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மெத்தட் எந்த அளவுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். முதல்ல இந்த மெத்தடை பற்றி கிளியராக பார்ப்போம். பே ஸ்மாலஸ்ட் ஃபஸ்ட். எது குட்டியோண்டு கடனோ அதை சீக்கிரம் முடிக்கணும், சரிங்களா? அதுக்கடுத்தது minimum payments. Make only minimum payments of all other outstanding debts. மீதி இருக்க எல்லா கடனுக்கும் மினிமமாக எவ்வளோ பே பண்ணணுமோ அதை பே பண்ணணும். இது வந்து மோஸ்ட்லி கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மினிமம் பேமெண்ட்னா என்னன்றது. அடுத்தது roll over payments. Once a debt is paid off, add its payment to the minimum payment of the next smallest debt. வரிசையாக கடனை எழுதுகிறோம். ஒருவேளை இந்த கடன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு கொடுக்கக்கூடிய அதே அமௌண்ட்டு நமக்கு இருக்கிறதா நினச்சிக்கிட்டு அடுத்த கடனுக்கு வைக்கணும். அப்போ தான் நம்மளால் ஒன்று ஒன்றுத்தையாக சீக்கிரம் அடைக்க முடியும். அடுத்தது accelerate pay off. It creates a snowball effect, accelerating your overall debt pay off. நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை தொடர்ந்து அதிகமாக்கிட்டே போகணும். முதல்ல கடனெல்லாம் லிஸ்ட்டு போடுங்க எல்லாத்தையுமே. முதல்ல சின்னது, அதுக்கப்புறம் அதை விட பெருசு, அதுக்கப்புறம் அதை விட பெருசு, அதுக்கப்புறம் அதை விட பெருசு, அதுக்கப்புறம் இருக்கிறதுலே பெருசுன்னு லாஸ்ட்டில் வரைக்கும் முதல்ல கடனை லிஸ்ட்டு போடுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எது சின்னதோ அதை முதல்ல முடிச்சு கிடாசுங்க. Pay the minimum of all but the smallest. Throw all extra money at the smallest. எக்ஸஸாக இருக்க எல்லா மணியும் தூக்கி போட்டு முதல்ல என்ன பண்ணணும், சின்னதாக முடிச்சு தள்ளிடணும். அடுத்தது இப்போ என்ன பண்ணிட்டோம், இதை முடிச்சிட்டோம். இப்போ இவங்களுக்கு பே பண்ணுறதுக்கு ஒரு அமௌண்ட் வச்சுருப்போம் பார்த்தீங்களா? இதை முடிக்காமல் இருந்தால் இதுக்கு பே பண்ணுறதுக்கு ஒரு அமௌண்ட் வச்சுருப்போம். அந்த அமௌண்ட்டை எடுத்து அடுத்தவரை முடிக்கணும். அவருக்கு கொடுக்கறது ப்ளஸ் போனதுலேருந்து எடுத்தது இப்படின்னு ரெண்டுத்தை வச்சு இதே மாதிரியே அடுத்தது, இதே மாதிரியே அடுத்தது அப்படின்னு பார்த்தா நம்மள்ட்ட கடைசியாக இது மட்டும்தான் இருக்கும். இந்த சைக்கிளை நாம் ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இதனால் சைக்கலாஜிக்கலாக நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியாக ஜெயித்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். குட்டி குட்டி கடனெல்லாம் நீங்கள் முடிக்கிறது மூலமாக ஒரு சக்ஸஸ் ஆன ஃபீல் கிடைக்கும். அதுக்கப்புறமும் ஒரு பிஹேவியரல் கிடைக்கும். இதை தொடர்ந்து நம்ம செய்கிறது மூலமாக ஒரு பிஹேவியரல் சேஞ்சு நடக்கும். அடுத்தது ரொம்ப பயப்படாமல் நம்மளோட கோலை நோக்கி நம்மளால் ஈஸியாக போக முடியும், ஸ்ட்ரெஸ்ஸு குறையும். மூணாவது, இதனால் நமக்கு மோட்டிவேஷன் கிடைக்கும். A Harvard Business Review study supports the motivation impact the strategy. முக்கியமான பாயிண்ட் இதுதான். சரி, அடுத்தது நான் சொன்னேன் இல்லையா அவலான்ச்சின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு. என்ன பிரச்சனைன்னு சொல்லி பாருங்கள். ரெண்டையும் எப்படி கம்பேர் பண்ணலான்றதையும் பாருங்கள். உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. முதல்ல ஸ்னோபாலோட ஃபோக்கஸ் எதுலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சின்னது. ஆனால் அவலான்ச்சியோட ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா எதில் ஹையஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டோ அதை தான் ஃபஸ்ட்டு கொடுக்க சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது it's create psychological momentum and quick wins. குட்டி குட்டியாக நீங்கள் ஜெயிச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். எதில்? snowball மெத்தடில். ஆனால் இதில் பாருங்கள், நிறைய மணியை வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்ட்லேருந்து சேவ் பண்ணலாம் டைமை பொறுத்து. புரியுதுங்களா? இப்போ 10% வட்டிக்கு வாங்குனீங்கன்னா அதை முதல்ல அடைச்சிட்டிங்கன்னா அடுத்து 8% வட்டி பாக்கி இருக்கும். ஸோ இங்கே உங்களுக்கு 2% நமக்கு மிச்சமாகுது இல்லையா? ஸோ அதுதான் இந்த அவலாஞ்சி மெத்தடில் இருக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து பாருங்கள், இது யாருக்கு தேவைப்படும் அப்படின்னா யாரெல்லாம் சீக்கிரமாக கடனை க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு. இவங்க ஃபினான்ஷியலாக எஃபிஷியன்சியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மெத்தடு ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது ஒரு 1200 ரூபா ஹாஸ்பிட்டல் பில்லு. அதுக்கு பார்த்திங்கன்னா வட்டிலாம் எதுவும் கிடையாது. அடுத்து கிரெடிட் கார்டு ஒன்று இருக்குது, அதுக்கு வந்து ஒரு 3000 ரூபா கட்டணும். ஆனால் அதுக்கு வட்டி பாருங்கள் 15.9%. கிரெடிட் கார்டு 2க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபா இருக்குது, அதுக்கு 22.9% வட்டி. நீங்கள் முதல்ல இந்த 1500 முடிக்கணும், அதுக்கப்புறமேட்டு 3000 முடிக்கணும், அதுக்கப்புறமேட்டு இந்த 5000 முடிக்கணும். இப்படி முடிச்சுட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக முடிச்சிடலாம். இது இன்ட்ரெஸ்ட் ரேட் அடிப்படையில் snowball மெத்தடு. இதுவே நீங்கள் அவலாஞ்சி மெத்தட் யூஸ் பண்ணிங்கன்னா முதல்ல இந்த 5000 முடிக்கணும், அடுத்து இந்த 3000 முடிக்கணும், கடைசியாக இந்த 1200 முடிக்கலாம். ஏன்னா இந்த 1200 வட்டி கம்மி தானே, அதனால் நான் அதை கடைசியாக முடிக்கிறேன் அப்படின்னாலும் முடிக்கலாம். பட் ஏதாச்சும் ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் நீங்கள் எந்த பேட்டர்னில் இருக்கீங்க, உங்களோட கோல் என்ன, நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறீங்க, என்ன பண்ணுவீங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும். நான் வர வர கொடுத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா சம்பளம் வந்தால் எங்கே போச்சுன்னே தெரியாது. அதுக்கான எக்ஸாம்பிள் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. பொதுவாக இந்த 23 கடைசியில் இருக்கு இல்லையா, இந்த டைமில் மட்டும் உங்களோட கடன் அடைக்கிறதுக்கான வழியை பாருங்கள். பொதுவாகவே நான் என்னோடய கடன்களை மற்றும் இஎம்ஐயை எப்போ க்ளோஸ் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா 23 to 28. ஒரு ஒரு மாதமும் 23ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி தான் என்னோடய இஎம்ஐ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த இஎம்ஐக்கான அமௌண்ட்டை கொண்டு போய் நான் பேங்க்கில் போட்டுருவேன். பேங்க்கில் போட்டுட்டு நான் அந்த அமௌண்ட்டை மறந்துடுவேன், அந்த இஎம்ஐயை பற்றி கவலைப்பட மாட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு இஎம்ஐ வந்து ஒரு 4000 அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த இஎம்ஐ எனக்கு வந்து 5ஆம் தேதியோ இல்லை 3ஆம் தேதியோ தான் பிடிப்பாங்க யூஸ்வலாக. பஜாஜ் ஃபினான்ஸ் கார்டு, அப்புறமேட்டு கோட்டாக் மஹிந்திரா பேங்க், இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த 3 இல்லை 5 இந்த வெஹிக்கிள் லோன்லாம் அப்போ தான் பிடிக்கிறாங்க.
இந்த டேட்டு வந்து எனக்கு நெருக்கடியாக இருக்கும். என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 1ஆம் தேதியே எல்லாருக்கும் சம்பளம் வந்திருக்காது. ஒரு 5லேருந்து 6 தேதி கூட ஆகலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளால் எப்படி 3ஆம் தேதி 5ஆம் தேதியும் கடன் அடைக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு உங்களுக்கு இந்த மெத்தட் யூஸ் ஆகும். இந்த மெத்தட் படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்த் மட்டும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 3ஆம் தேதி நீங்கள் உங்களோட கடனுக்கான இஎம்ஐயை பே பண்ணியிருப்பீங்க. அந்த மாதமே 23ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதிக்குள்ளே அடுத்த இஎம்ஐயை பே பண்ண வேண்டியிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு மாதம் மட்டும்தான் இது கஷ்டமாக இருக்கும். செகண்ட் மந்த் பார்த்தீங்கன்னா நீங்கள் 23ஆம் தேதி பே பண்ணால் மட்டும் போதும். அதாவது ஒவ்வொரு மாதமும் 23லேருந்து 28ஆம் தேதிக்குள்ளே அடுத்த மாதத்துக்கான இஎம்ஐக்கான அமௌண்ட்டை நம்ம ரெடி பண்ணுறது நமக்கு சாதாரண விஷயமா தெரியலாம். என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு 5ஆம் தேதி சம்பளம் வருதுன்னு வச்சுப்போம், சரிங்களா? 5ஆம் தேதி வந்த சம்பளம் 23ஆம் தேதி வரைக்கும் அப்படியே இருக்குமானா இருக்காது. நம்ம என்ன பண்ணணும்னா, 5ஆம் தேதி சம்பளம் வந்தோடனே அடுத்த மாதம் இஎம்ஐயை நம்ம முதல்ல அக்கௌண்ட்டில் எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டை மட்டும் நம்ம செலவு பண்ணணும். இப்படி பண்ணால் நம்ம எந்த இஎம்ஐயும் மிஸ் பண்ண மாட்டோம். அடுத்த மெத்தடு, இதை நீங்கள் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல எமர்ஜென்சி ஃபண்டை வந்து க்ரியேட் பண்ணணும். இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்றது யாருக்கு தேவைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேலைக்கு போகிற எல்லாருக்குமே தேவை. அது பாய்ஸாக இருந்தாலும் சரி, கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி. அட்லீஸ்ட் அதில் மினிமமாக உங்களோட 6 மந்த் சேலரி இருக்கணும் அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸை சொல்கிறாங்க. எதுக்காக அப்படின்றத தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ட்ராக் எவ்ரி திங். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன செலவுகள் முத கொண்டு எல்லாத்தையுமே ட்ராக் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் எங்கே அதிகமாக செலவு பண்ணுறீங்க அப்படின்னு தெரிஞ்சிக்க முடியும். 1 ரூபாயாக இருந்தாலும் சரி, 2 ரூபாயாக இருந்தாலும் சரி, 3 ரூபாயாக இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே செலவு பண்ணுறீங்கன்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். வீட்டில் ஒரு பாக்ஸ் வச்சுக்கோங்க. அந்த பாக்ஸில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு 100 ரூபாய் நீங்கள் எடுத்து செலவு பண்ணுறீங்க. 98 ரூபா போக அந்த கடைக்காரங்க ஒரு 2 ரூபா தராங்க. இந்த 2 ரூபா நம்மள்ட்ட காயினாக இருக்கும். அந்த காயினை கொண்டு வந்து இந்த பாக்ஸில் போட்டு வைங்க. இப்படியே இந்த பாக்ஸ் முடிகிற வரைக்கும் போடுங்க. அதில் அமௌண்ட் எதுவுமே எடுக்காதீங்க. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் இது முடிஞ்சோன்னு எடுத்து பாருங்கள், உங்கள் கையில் ஒரு பல்கான அமௌண்ட்டு சேர்ந்துருக்கும். இந்த சேர்ந்த அமௌண்ட் எல்லாமே இந்த மாதிரி குட்டி குட்டியாக கொட்டின அமௌண்ட்டு தான். ஸோ அந்த காசையும் நம்ம என்ன பண்ண முடியும், சேவ் பண்ண முடியும். அதுக்கப்புறமேட்டு ஃபைண்ட் எக்ஸ்ட்ரா மணி. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக பட்ஜெட் போடணும். அந்த பட்ஜெட்டை யூட்டிலைஸ் பண்ணணும். ஒரு ஒரு இடத்துலையும் செலவை குறைக்கிறதுக்கான என்னென்ன வழிகள் அப்படின்னு பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டீ கடையில் 12 ரூபா அப்படின்னா நீங்கள் 10 ரூபா இருக்க கடையில் போய் டீ சாப்பிட்ணும். ஏன் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு 2 ரூபாய் மிச்சமாகுது. இப்போ போகிறதுக்கு எனக்கு செலவாகுதே அப்படின்னா நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஒருவேளை அடுத்தடுத்த கடைகளில் அதுக்கான அமௌண்ட்டு மாறுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை செக் பண்ணி பார்க்கணும். அடுத்து இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு, எல்லாத்துக்குமே எம்ஆர்பி பார்த்து தான் வாங்கணும். எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விலை அதிகமான பொருளை நம்ம வாங்கிடக்கூடாது. அதனால் எம்ஆர்பி பார்த்து தான் வாங்கணும். எம்ஆர்பிலேருந்து எந்த கடையில் விலை கம்மியாக இருக்கோ அந்த கடையை செலக்ட் பண்ணி வாங்கணும்.
அதுக்கப்புறம் மறக்காமல் எல்லாத்தோட விலையை கம்பேர் பண்ணி வாங்கணும். நீங்கள் அப்படியே போனேன், நான் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இருந்தால் நம்மளால் இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் கம்பேர் பண்ணி வாங்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், கோல்கேட் பேஸ்ட் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுலேயே நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. உங்களுக்கு தேவையான ஃப்ளேவர், ஃபார் எக்ஸாம்பிள் ஜெல் அப்படின்னு எடுத்துப்போமே, ஜெல் ஃப்ளேவர் தான் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஜெல் ஃப்ளேவர் க்ளோஸ்அப்பில் எவ்வளோ வருது? ஃபார் எக்ஸாம்பிள் இதில் 50 ரூபா வருது, இதில் 60 ரூபா வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கோல்கேட்டுக்கு போங்க. பெப்சிடென்ட்டில் 45 ரூபா தான் வருது அப்படின்னா நீங்கள் 45 ரூபா உள்ள அந்த பெப்சிடென்ட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணுறாங்க. அடுத்தது இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். debt snowball மெத்தட்லேயும் சில பிரச்சனைகள் இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிகமான இன்ட்ரெஸ்ட் கட்ட வேண்டி வரும். சின்ன அமௌண்ட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டா அது ஹையஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கடைசியாக பே பண்ணுறதுனால நமக்கு அதிகமான பணம் செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அதனால தான் அவலாஞ்சி பெஸ்ட் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. Large and high interest debt remain longer. அதிகமாக இருக்கிறதும் ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கும். அதனால நமக்கு அதிகமாக செலவாகும். It demands a strong commitment to avoid losing motivation, especially with larger initial debt. ஸ்டார்டிங்லேயேந்து உங்களுக்கு அந்த மோட்டிவேஷன் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் உங்களால் இந்த கடனெல்லாம் க்ளோஸ் பண்ண முடியும். உங்களுக்கு மோட்டிவேஷன் குறைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் பழைய மாதிரி ஆகிடுவீங்க. இது யாருக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வட்டியில் நிறைய மிச்சம் பிடிக்கணுன்றவங்களுக்கு இந்த மெத்தட் வந்து செட் ஆகாது. ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு மெத்தடில் எந்த மெத்தடு ஒர்க் ஆகுச்சு அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு snowball method தான் ஒர்க் அவுட் ஆச்சு. உங்களுக்கு எந்த மெத்தட் ஒர்க் அவுட் ஆச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி மற்ற வீடியோஸையும் பாருங்கள், அது உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறது Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.